ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவாதி தேவன் என்னோடும் உங்களோடும் பேசுகிற கிருபை உள்ள வார்த்தைகளுக்காக கோடாகோடி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நல் நாமத்திலே சபையார் அனைவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை கர்த்தர் இன்று நமக்கு கொடுக்கிறார். வாசிக்க கேட்போமா?
நான் உனக்கு முன்பே போய்
நான் உனக்கு முன்னே போய்
கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
உன்னை
நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். கர்த்தருடைய கிருபையினாலே தேவன் இந்த மாதம் முழுதும் நமக்கு முன்னே செல்லுகிறதை நாம் காண முடியும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்படி ஆண்டவர் நமக்கு முன்னே செல்லுகிற அந்த அதிசயமான காரியங்களுக்காக கோடாகோடி ஸ்தோத்திரம். 44ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே ஏசாயா 44:28 ஆண்டவர் கோரேசை பற்றி பேசுவார். வாசிக்க கேட்போம்.
கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும்,
அவன் என் மேய்ப்பன், எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும்,
தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி,
தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லுவாராம். யாரை பார்த்து? கோரேசை பார்த்து. கோரேஸ் என் மேய்ப்பன் என்று இந்த வார்த்தைகளை கேட்கிற அருமை பிள்ளைகளே, நம்மை பார்த்த ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் என்னுடைய ஊழியக்காரர்கள், என்னுடைய மேய்ப்பர்கள், நீ என் மேய்ப்பன், நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வியாக்கி தருவேன். ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரம். எருசலேமை நோக்கி சொல்லுகிறாராம், நீ கட்டப்படு என்று. இடிந்து கிடக்கிற ஏதாவது காரியங்கள் இருந்தால் அதை எடுத்து கட்டுகிறதற்காய்த்தான் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இடிந்து கிடக்கிற காரியம் என்ன? என்ன பாழாய் கிடக்கிறது? நெகேமியா 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின்படி நெகேமியா ராஜாவிடத்திலே போய் நின்று, அவர் ராஜாவுடைய பான பாத்திரக்காரர், ராஜாவிடத்திலே, ராஜாவே, எங்கள் பட்டணம் இடிந்து கிடக்கிறது, அதை கட்ட வேண்டும், அதற்கு நீர் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். நெகேமியா 2:17.
பின்பு நான் அவர்களை நோக்கி எருசலேம் பாழாயிருக்கிறதையும்
எருசலேம் பாழாயிருக்கிறதையும்
அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும்
அதன் வாசல்கள் அக்னியாய் சுட்டரிக்கப்பட்டு கிடக்கிறதையும்
நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்களே.
நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்களே.
நாம் இனி நிந்தனைக்குள்ளாயிராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று.
நாம் இனி நிந்தனைக்கு உட்படாதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று அந்த எருசலேம் ஜனங்களுக்கு முன்பாக இந்த நெகேமியா சவால் விட்டு பேசுகிறார். இன்று ஆண்டவருடைய கிருபையை கொண்டு சொல்லுகிறேன், நீங்களும் நானும் எருசலேமை கட்ட வேண்டியவர்கள். எருசலேம் பாழாய் கிடக்கிற நேரங்கள் உண்டு, எருசலேம் நொறுங்கி கிடக்கிற நேரங்கள் உண்டு. அப்பொழுது எழுந்து கட்டுகிறதற்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் தான் தேடுகிறார். லூக்கா 13:34 ஆண்டவர் பேசுவார், எருசலேமே,
எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவர்களே, கோழி தன் குஞ்சுகளை
கோழி தன் குஞ்சுகளை
தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக
கூட்டி சேர்த்து அணைத்துக் கொள்ளும் வண்ணமாக
நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருக்கிறேன்.
ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நீ தூரமாய் போகாதே, நான் கோழி தன் குஞ்சுகளை அணைத்து கொள்ளும் விதமாக உன்னை அணைத்து கொள்ள எத்தனையோ தடவை மனதாயிருந்தேன், நீயோ உனக்கோ மனதில்லாது போயிற்று. லூக்கா 19:42 சொல்லுகிறது, உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்று வாசிங்கமா.
உனக்கு கிடைத்த இந்த நாளாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை
உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை
நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும்.
நீ அறிந்திருந்தாயானால், தெரிந்து கொண்டாயானால் நலமாயிருக்கும். உனக்கு சமாதானத்துக்கு ஏற்றவைகளை தேடும்படியாய்த்தான் ஆண்டவர் உனக்கு முன்னே செல்கிறார், உனக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை பேர் சொல்லி அழைத்த தேவன் உங்களை பார்த்து, நீங்களே அந்த ஆலயம் எதை கட்டும்படியாக நெகேமியா போயிருக்கிறார்? ஆலயத்தை கட்ட போயிருக்கிறார். யார் அந்த ஆலயம்? 1 கொரிந்தியர் 3:17
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது,
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது.
நீங்களே அந்த ஆலயம்.
என் அன்பு பிள்ளைகளே, உங்களையும் என்னை பார்த்து கிருபை உள்ள தேவன் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தமாயிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை தம்முடைய இரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குகிறதற்கு வந்திருக்கிற தேவாதி தேவனாகிய கர்த்தர் நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்கிறார். வெளிப்படுத்தல் 21:22 கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம் என்று வேதம் சொல்லும். வாசிங்கள்.
அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம்.
அங்கே தேவனுடைய ஆலயத்தை காணவில்லை. கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். உங்களையும் என்னையும் ஆண்டவர் தம்மை போல உயர்த்துகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 45:1 திரும்ப வாசிக்க கேட்போம்.
கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக,
நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக
ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும்,
அவனுக்கு முன்பாக இந்த வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும்,
அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இடிந்து கிடக்கிற எல்லா காரியங்களையும் எடுத்து கட்டுவேன். குடும்பத்துல என்ன காரியம் இடிந்து கிடக்கிறதோ அதை திரும்ப எடுத்து கட்டுகிறதற்கு ஆண்டவர் தைரியம் கொண்டு வைராக்கியம் உள்ளவராய் இருக்கிறார். மத்தேயு 23:37 வாசிக்க கேட்போம்.
எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து
தீர்க்கதரிசிகளை கொலை செய்து
உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிவார்களே.
கல் எறிகிறவளே.
கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன்.
அல்லேலூயா. ஏசாயா 44:28 தானே அந்த கோரேஸ் எனக்கு பிரியமானது எல்லாவற்றையும் செய்வான் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 16:19 நான்
உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது. ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன். ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டுமென்று விரும்புகிறேன்.
அல்லேலூயா. நன்மை செய்கிறதற்கு ஞானிகளாயிருங்கள், தீமை செய்கிறதற்கு பேதைகளாயிருங்கள். இந்த மாதம் முழுதும் நீங்கள் நன்மை செய்ய ஆண்டவருக்காக ஓட ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் வலது கையை பிடித்து கொண்டு 42 ஏசாயா 42:7 படி ஜாதிகளுக்கு ஒளியாக உன்னை வைக்க வந்திருக்கிறார். வாசிக்க கேட்போம்.
கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும்
ஜனங்களுக்கு உடன்படிக்கையாகவும்
ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன்.
ஜாதிகளுக்கு ஒளியாக வைக்கிறேன். இது பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நீங்களும் நானும் ஒளியாய் காணப்பட வேண்டும், வழி காட்டுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவர் உனக்கும் எனக்கும் முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்கும் போது நாம் மற்றவர்களுக்கு வழி காட்டுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆண்டவர் குருடருடைய கண்களை திறக்கிறவர். 42:6 வாசிக்க கேட்போம்.
நீர் குருடருடைய கண்களை திறக்கவும்,
நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற கட்டளை என்ன? நீ குருடருடைய கண்களை திறக்கவும்,
கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைசாலையில் இருந்தும் விடுவிக்கவும்.
அதற்காய்த்தான் உன்னை அழைத்திருக்கிறேன் என்று அவர் வலது கையை பிடித்து நமக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குகிறார். ஏசாயா 41:15 படி புதிதும் கூர்மையுமான அம்புள்ள காரியமாய் ஆண்டவர் மாற்றுவார். வாசியுங்கள்.
இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான
நீ போர் அடிக்கிறதற்கு உன்னை புதிதும் கூர்மையுமான
பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன்.
பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன். உங்களுக்கு ஜேசிபி என்ஜின் என்று ஒரு என்ஜினை தெரியும். அது மலைகளை உடைக்கும். அதற்கு கூர்மையான பற்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுபோல நீயும் மலைகளை உடைத்து நொறுக்குகிறதற்கு உனக்கு கூர்மையான பற்கள் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உன்னையும் என்னையும் அப்படி அதிசயமாய் நடத்துவார். வலது கையை பிடித்து புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள ஆயுதமாய் நம்மை உருவாக்குகிற கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்றார்? 10ஆம் வசனம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
திகையாதே, நான் உன் தேவன்.
நீ திகையாதே, நான் உன் தேவன்.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆண்டவர் உதவி வரும் கன்மலை நோக்கி நம்மை நாம் பார்க்கும்போது அவர் நம்மை பலப்படுத்துகிறார். பாடுவோமா? உதவி வரும் கன்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும்
வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன். வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். கால்கள் தள்ளாட விட மாட்டார், காக்கும் தேவன் உறங்க மாட்டார். கால்கள் தள்ளாட விட மாட்டார், காக்கும் தேவன் உறங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன். வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன்.
ஏசாயா 45:2 தான் மீண்டும் வாசிக்க கேட்போம்.
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
போதும். 44:2.
உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது,
உனக்கு துணை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறதாவது,
என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படா.
என் தாசனாகிய யாக்கோபே, நம்மை அழைக்கிற அன்பின் வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். யாக்கோபே, யெசூரனே,
தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல்
தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல்
ஆறுகளையும் ஊற்றுவேன்.
ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று ஆண்டவருக்காக ஏங்கி காத்திருக்க உங்கள் மேல் ஜீவ தண்ணீரை ஊற்றுவார். ஜீவ தண்ணீர் அருளப்படும் போது நீங்களும் நானும் பலனடைந்து சாட்சிகளாயிருப்போம். யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே என் பின்னே வா என்று ஆண்டவர் அழைக்கிறதை பார்க்க முடியும்.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
கர்த்தரை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைவான் என்று கர்த்தர் நமக்கு கூட வாக்கு கொடுக்கிற ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தண்ணீர்களை கடக்கும் போது நம்மோடு கூட இருப்பாராம். ஏசாயா 43:2 வாசிக்க கேட்போம்.
நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன்.
நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன்.
நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய்.
நீ அக்னியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர்களை கடப்பாய், ஆறுகளை கடப்பாய். இந்த மாதம் உனக்கு ஜெயமுள்ள மாதம். இந்த மாதத்திலே நீ தண்ணீர்களை கடப்பாய், ஆறுகளை கடப்பாய், அக்னியில் நடப்பாய். அது உன் பேரிலே பற்றாது. ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் உனக்காக வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிற தேவன். ஏசாயா 45:4 அப்படி நமக்கு சொல்லுகிறது. வாசியுங்கள்.
வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து
வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து
அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
உங்களுக்கு தெரியாத அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் மறைவிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு தருவேன்.
புதையல்களையும்
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 43:19 படி வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிற தேவன் இன்று உனக்கு பார்வைக்கு அது வனாந்திரமாய் காணப்படலாமானால் ஆண்டவர் வழியை உண்டாக்குகிறார். 21 43 21
இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
என் துதியை சொல்லி வர இவர்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன். நீ உனக்கு முன்னே சென்று வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாளை முறித்து மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் உனக்கு தருகிற ஆண்டவர். மறைவிடத்தில் இருக்கிற புதையல்கள் என்ன, பொக்கிஷங்கள் என்ன? இந்த புதிய மாதத்திலே ஆண்டவருடைய கிருபையினாலே மறைவிடத்தில் இருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் கர்த்தர் நமக்கு தருகிறார். யார் யார் என்னென்ன புதையல்களை எதிர்பார்க்கிறீர்கள்? ஒருவேளை நீ ஆவிக்குரிய புதையல்களை எதிர்பார்ப்பாயானால் ஆவிக்குரிய கிருபைகளாலே ஆண்டவர் நடத்துவார். உலகத்துக்கு அடுத்த காரியங்களை நீ எதிர்பார்ப்பாயானால் உலகத்தின் நன்மைகளாலே நிரப்புவ. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆண்டவர் உனக்கு கிருபைகளை தருவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் பூட்டக்கூடாததை திறக்கிற தேவன். வாசியுங்கள்.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டப்படாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
என்று ஆண்டவர் உன்னையும் என்னையும் பார்த்து என்ன சொல்கிறார்? உன்னுடைய கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன்.
உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும்
உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும்
நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே,
நீ மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஆண்டவர் திறந்த வாசலை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். பூட்டக்கூடாததை திறக்கிறவர், திறக்க கூடாதவரை பூட்டுகிறவராகிய கர்த்தர் நமக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அந்த உள்ளே இருக்கிற பொக்கிஷங்கள் புதையல்களை ஆண்டவர் நமக்கு தருவார். என்று உனக்கு தேவையான பொக்கிஷத்தை, உனக்கு நீ எதிர்பார்க்கிற அந்த புதையல்களை ஆண்டவரிடத்துல கேளு. ஆண்டவர் உனக்கு நன்மையானதை தந்து உன்னை திருப்தியாக்கி நடத்துவார். ஹல்லேலூயா. பாடுவோமா? திருப்தியாக்கி நடத்துகிறார்.
திருப்தியாக்கி
நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம்.
2 நாளாகவும் 33 சொல்லுகிறது, மனாசேயை ஆண்டவர் அதிசயங்களை காண செய்தார். அவனுக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்கினார். அப்போஸ்தலர் 45:14 அந்நிய சம்பத்து உனக்காக ஓடி வரும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வாசியுங்கள். ஏசாயா 45:14.
எகிப்தின் சம்பாத்தியமும்
எகிப்தின் சம்பாத்தியமும்
எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபையரின்
சபையோரின்
வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து
உன்னிடத்துக்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும்.
உன்னுடையதாகும். அவர்கள்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் உன்னிடத்திலே தாண்டி வந்து அது உன்னுடையது ஆகும். நீ ஆண்டவரை நோக்கி கேளு. உனக்கு தேவையானது ஆவிக்குரிய நன்மைகளா, அதையும் ஆண்டவர் தருவார். அதோடு கூட உலக பிரகாரமான நன்மையையும் இந்த மாதத்திலே அதிகமாய் ஆண்டவர் கூட்டி கொடுத்து உன்னை செழிப்பாக்குவார். அல்லேலூயா. உன்னை செழிப்பாக்கி நடத்துகிறதற்கு ஆண்டவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்படியே தலைகளை தாழ்த்தி ஆண்டவரே, அந்த மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், அந்த மறைவிடத்தில் இருக்கிற புதையல்களை தயவாய் எனக்கு இந்த மாதத்திலே தாங்கப்பா. நீ என்ன கேட்பாயோ அது ஆண்டவர் கிருபையாய் தருவார். அல்லேலூயா. என்ன கேட்க போகிறீர்கள் ஆண்டவரிடத்திலே? ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதங்களை எனக்கு தாரும் என்று கேட்பீர்களா? ஆசீர்வாதத்தால் நிரப்புகிற ஆண்டவர் இப்பொழுது உங்களுக்கு முன்னே நிற்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? கிருபையே, கிருபையே,
மாறாத நல்ல கிருபையே, கிருபையே, கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
உங்க கிருபைதான். என் அன்பு பிள்ளைகளே, மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கொடுக்க உன்னை வலது கையை பிடித்து கொண்டு உனக்கு முன்னே சென்று கோணலான எல்லாவற்றையும் செவ்வையாக்குகிற கர்த்தர் உன் வலது கையை பிடிக்கிறார். நீ உன்னுடைய வலது கையை கர்த்தரிடத்துல கொடுப்பாயா? அப்பா, என்னை பிடித்து நடத்துங்க, நான் உம்மை பின்னே வர ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்லுவீர்களா? ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரம். நல்ல கர்த்தாவே, தேவரீர் எங்களுடைய வலது கையை பிடித்து கொண்டு எங்களுக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்கி மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை புதையல்களை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிக்கிற தயவுக்காக உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். கர்த்தருக்கே மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பாங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.